அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது போல் ஒரு நாளும் சேர்க்கையும் இனி நமக்கு அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் எந்த அளவுக்கு நம்ம திங்கட்கிழமைக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை வந்து வெள்ளிக்கிழமைக்கும் வந்து கொடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் வந்து பாற்கடல்லேருந்து அவதரித்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது சில புராணங்களில் ஐப்பசியில் அப்படின்னும் சில புராணங்களில் வந்துட்டு கார்த்திகையிலையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு இந்த வருஷத்தின் கடைசி பிரபஞ்ச வசிய நாளும் வந்து இருக்குது. அதாவது 1212 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்று இரவு 11:59 வரைக்கும் தாங்க இருக்கும். இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம மனம் வந்து நிம்மதி பெறுவதற்கும் மகிழ்ச்சி பெறுவதற்கும் அதே போல் குழப்பங்கள் இல்லாமல் தீர்க்கமாக ஒரு முடிவெடுப்பதற்கும் ஒரு தலைமை பண்பு வகிப்பதற்கும் செல்வ நிலை அதிகரிக்கிறதுக்கும் நாம் ஒரு சில மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு தேய்பிரி அஷ்டமி திதியும் வந்து இருக்குது. அதாவது இந்த தேய்பிரி அஷ்டமிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரியது தான். மேலும் அஷ்டமி திதிங்கிறது அஷ்டலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய ஒரு திதின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளில் இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தேய்பிரி அஷ்டமி திதி நேற்று இரவு 7:44 போதே தொடங்கிடுச்சு. இது இன்று இரவு 8 மணி வரைக்கும் இருக்குதுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த தேய்பிரி அஷ்டமியை முன்னிட்டு 8 மிளகை வச்சு இரவு 8 மணிக்குள்ளார செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. நீங்கள் 8 மணிக்குள்ளே தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கும்போது அவசியமாக அந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு பரிகாரம் செய்யும்போது கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி இத்தனை சிறப்பு இருக்கிறதுனால மாலை 4:30 இரவு 10 மணிக்குள்ளே செய்ய வேண்டிய அற்புதமான கல்லுப்பு பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இதன் மூலமாக உங்களுடைய கடன் கஷ்டம் நோய் இது எல்லாமே வந்துட்டு நீங்கும். அடுத்து தைப்பூசம் வரப்போகுது இல்லைங்களா? இதுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் டிசம்பர் மாதத்தில் எந்த நாளில் விரதத்தை தொடங்கணும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுலேயே விரதம் இருக்கக்கூடிய முறைகள் குறித்தும் உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதில்கள் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அதை தாண்டி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் வழிபாடு கோவில்லையும் செய்ய முடியல, வீட்லேயும் செய்ய முடியல, மேலும் இந்த 1212 போர்ட்டலையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க முடியல அப்படிங்கும்போதும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடு உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதன் மூலமாக நமக்கு நினச்ச காரியம் நடக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடனடி பண தேவைக்கான பணமும் வந்து கிடைக்கும். இந்த ஒரு மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நான் காலையிலேருந்து சொன்ன பரிகாரங்களெல்லாம் நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னாலும் இதையும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, சரிங்களா? நமக்கு ஒரே ஒரு பேனா மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், இது ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இந்த பேனா பார்த்திங்கன்னா ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர் லிங்க் வர மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போதும். இப்போது யார்கிட்டேயும் பேசாமல் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் மனசு வந்து படபடப்பாக வந்து இருக்கக்கூடாது, அதாவது ஆன்சைட்டியாக வந்து இருக்கக்கூடாது. நல்லா வந்து ரிலாக்ஸாக இருக்கும்போது கேட்டோம்னா தான் அது நல்லா வந்து கனெக்டிவ் ஆகும். அதனால் நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை செஞ்சுட்டு கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். ஒரு சிலருக்கு வந்து பாட்டு கேட்குறதுனா பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து டான்ஸ் பண்ணுறதுனா பிடிக்கும். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ப்ரேயர் பண்ணுறதுனாலும் பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் இதை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த மணிக்கட்டு பகுதியில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த அஷ்டமி திதி வரும்போதோ அல்லது 8 சேர்க்கை தமிழ் தேதியில் வந்தாலும் சரி ஆங்கில தேதியில் வந்தாலும் சரி, அந்த நாளில் நானே வீடியோ போட மறந்துட்டாலும் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். புதுசாக நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து தெரியாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இனிமேல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மணிக்கட்டு பகுதியில் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வெறுமனே கூட போட்டுக்கலாம். இல்லைனாலும் இந்த நாளினுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதுக்குள்ளார 1212, அதாவது 12 12 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதுறதுனாலும் தாராளமாக வந்துட்டு எழுதிக்கலாம். அடுத்தது நம்மளுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடம், இது பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி. இப்போ இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த ஒரு சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சுக்கரனுடைய அம்சம் பொருந்திய ஒரு சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். இதை நம்ம இந்த இடத்துல வரைவதன் மூலமாக நமக்கு வந்து பணவரவு வந்து உண்டாகும், ஏதாவது ஒரு வகையில் வந்து பணவரவு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இதை போட்டுட்டு இதுக்கு கீழேயே 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க.
இந்த ஒரு நம்பரை நம்ம எந்த நாளில் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி பிரபஞ்ச வசிய நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி யூஸ் பண்ணிங்கன்னா 100% ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். இப்போ நம்ம மணிக்கட்டு பகுதியில் இன்ஃபினிட்டி சிம்பலும் போடலாம். அந்த இன்ஃபினிட்டிக்குள்ளே 12 12ங்கிற நம்பரையும் எழுதலாம். அது சாய்ஸ் வந்து உங்களது தான். அதே போல் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல இந்த சுக்கரனுக்குரிய இந்த சிம்பலை போட்டுட்டு கீழே வந்து 897 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியாக உடனடியாக இந்த ஒரு 2 நாளைக்குள்ளார ஒரு 10,000 ரூபா பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் கண்ணை மூடி உங்கள் கையில் இப்போ 10,000 ரூபாய் இருக்குது. அதை வச்சு நீங்கள் எதுக்காக அந்த 10,000 ரூபாய் கேட்டிங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நிறைவேற்றிட்டீங்க. இப்போ ஃபீஸ் கட்டியிருக்கலாம், இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்கலாம். அப்படி வாங்கிட்டீங்கும் போது உங்கள் மனசில் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்பாடா நம்ம ஃபீஸ் கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி, வீட்டுக்கு நம்ம இந்த பொருள் வாங்கிட்டோம் அதில் ஒரு திருப்தி, இப்படியெல்லாம் வருது இல்லையா? அந்த திருப்தியை அப்படியே வந்துட்டு உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணும்போது விசுவலைசேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம டீப்பாக வந்து கற்பனை பண்ணி பார்க்குறோமோ, அதுவும் நம்பிக்கையோடு கற்பனை பண்ணி பார்க்குறோமோ அந்தளவுக்கு அது சீக்கிரமாகவே வந்து நடக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இன்றைக்கி நீங்கள் கனவுல, அதாவது இப்படி கற்பனையில் விசுவலைஸ் பண்ணி பார்த்த எல்லாமே நாளைய நாளில் உங்களுக்கு நிஜமாகவே நடக்க தொடங்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்மளுடைய சேனல் கமெண்ட் செக்ஷனில் thank you 1212 அப்படிங்கிறத பதிவிடுங்க. இதன் மூலமாக இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். எந்த ஒரு மெத்தடையுமே நம்ம நம்பிக்கையோடு பண்ணும்போது நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்லேயே வந்துட்டு கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பதிவாகும். அதுவே வந்து அதுக்கான வழியை தேடியும் கொடுக்கும். இந்த பிரபஞ்சமும் நமக்கான வழியை வந்து கொடுக்கும். அது எந்த வழின்னு சொல்லி தேர்வு செய்வதற்கு நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டு வந்து உதவும். அதனால் எதை பண்ணினாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒரு முறை இதை பண்ணிட்டோம், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகத்தை மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து கொடுக்கும். அதுக்கிட்ட ஒரு விஷயத்தை விட்டுட்டா அதை நீங்கள் அப்படியே வந்து விட்டுருங்க. மறுபடியும் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். அது கண்டிப்பாக நமக்கு கொடுத்தே தீரும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.